Prabha Talks உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ரெண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில vck சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடக்க போகுது. ஸோ அதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆளும் கட்சியோட கூட்டணியில இருந்துகிட்டு இதை மாதிரி ஒரு மது ஒழிப்பு மாநாட்டை நாங்கள் நடத்த போறோம் அப்படின்னு விசிகாவும் திருமாவளவனும் இந்த முடிவை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா வரவேற்கக்கூடிய விஷயம். அதுக்காக இதை நம்ம நூறு சதவீதம் கண்மூடித்தனமா இதை நம்பிடலாமா அப்படின்னா கண்டிப்பா கூடவே கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்ப மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக ஆளும் அரசு வந்து நாங்க மது ஒழிப்புக்கு ஆதரவாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு அமைதியாவே இருந்தாங்க அப்படின்னா thirumavalavan என்ன முடிவு எடுப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட கூட்டணிக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரா? அதை பத்தின ஒரு அனௌன்ஸ்மெண்டாவது வேணும்ல. நான் இதை மாதிரி ஒரு மாநாட்டை நடத்துறேன், அதுக்கு எனக்கு ஆதரவான விஷயங்கள் நடந்தா மட்டும்தான் எந்த கட்சிகள் நடத்துறாங்களோ அவங்க கூட மட்டும்தான் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு அப்படின்னா இதை ஒரு போல்டான டிசிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அதை மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாததுனால இதுக்கு பின்னாடி ஏதாவது டிப்ளமேட்டிக்கா நடக்குதோ அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது. இந்த இடம் இருக்குல்ல, இப்போ thirumavalavan ஒரு மூன்றரை வருஷம் கழிச்சு நகர்ந்து நகர்ந்து வந்து இப்போ ஆளும் அரசு கூட்டணியில இருந்துகிட்டே நான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துறேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்காருல்ல, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு தொடர்ச்சியா இந்த மூன்று வருஷ ஆட்சியில இருந்த அந்த அழுத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடக்கத்திலிருந்தே அவருக்கு தொடர்புடைய அவருக்கு தொடர்புடைய சம்பவங்கள்னு சொல்லப்படுற நிறைய விஷயங்கள்ல அவர் வாயை மூடிக்கிட்டே தான் இருந்தாரு. பேசணும்னு எண்ணம் இருந்தும் பேசாம தான் இருந்தாரு. நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேங்கை வயல் பிரச்சனையில தொடங்கி, ஏன்னா இன்னும் வேங்கை வயல் பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாது. திருமாவளவன்ட்ட கேள்வி கேட்டாலும் அவரால் பதில் சொல்ல முடியாது, கூட்டணியில இருக்காரு. அதே மாதிரி பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மகன் வந்து ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட் பெண்ணை வந்து வேலைக்கு வச்சிருந்து கொடுமைப்படுத்தின சம்பவம், அந்த விஷயத்துல thirumavalavan அவர்கள் வந்து வாய் திறந்து பேசல அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருந்தது. அங்கேயும் பேச முடியாம ஒரு வாய் பூட்டு போட்ட நிலைமையில தான் thirumavalavan இருந்தார். வெளிப்படையாக அமைச்சர் பொன்முடி வந்து நீ எஸ்சி தானம்மா அப்படின்லாம் பேசினார். அந்த விஷயத்திலையும் ஒரு ஆளும் கட்சியோட அமைச்சர் அவரை எதிர்த்து இவர் என்ன பேச முடியும்? பேச முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மரக்காணம் செங்கல்பட்டுல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு இருபத்தோரு பேர் இறந்து போனாங்க. அப்பவும் திருமாவளவனால வாய் திறக்கவே முடியல, அமைதியா தான் இருந்தார். பேருக்கு சம்பவம் நடக்கிற இடத்துக்கு வருவார், ஆனா எதுவுமே பண்ண முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி கருணாபுரம் அந்த ஏரியாவில் வந்து அறுபத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்க. அப்ப கூட அந்த இடத்துக்கு வந்தாரு, பார்வையிட்டார், எல்லாம் செஞ்சார் thirumavalavan. ஆனா அவருடைய கருத்து என்ன? நான் ஆளும் அரச அவரால் விமர்சிக்கக்கூடிய இடத்துல அவர் இல்லை, எல்லாமே ஒரு அழுத்தம், கூட்டணியில இருந்துட்டோம் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு அழுத்தம் இருந்தது. சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் thirumavalavan முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணி பார்த்தாரு. நாங்க ரெண்டு சீட்டுக்கு அடிபணிஞ்சு போக மாட்டோம், எங்களுக்கு மூணு சீட்டு வேணும், பொது தொகுதி வேணும் அப்படின்லாம் சண்டை போட்டாரு. ஆனா கடைசியில திமுக என்ன சொன்னாங்களோ அதை தான் கேட்டுக்கிட்டு வர மாதிரியான சூழ்நிலையில தான் ரெண்டு சீட்டுக்கு அடிபணிஞ்சு போனாங்க. ஸோ இப்படி இருந்த சூழல்ல தொடர்ச்சியான நெருக்கடி, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. சரி, இனிமேலும் நாம இங்க அமைதியாவே இருந்தோம் அப்படின்னா thirumavalavan விசிகாவுக்குன்னு இங்க ஒரு அரசியல் அடையாளம் இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்குல்ல, அது காணாம போயிடும் அப்படிங்கிற புரிதல், அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இங்க உரு உருவாயிடுச்சு. ஸோ இந்த நேரத்திலேயாவது நாம மக்களுக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னா இப்போ thirumavalavan இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்திருக்கார். இது வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த மாநாட்டுக்கு அப்புறம் அவர் எப்படி நடந்துக்க போறார் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. இந்த மாநாட்டிலே அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு, இந்த மாநாட்டுல அதிமுக கலந்துக்கலாம், அதே மாதிரி திமுகவும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா யாருக்கு எதிராக இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருவேளை வெறும் கண் துடைப்புக்காக அவருடைய அரசியல்ல வந்து அவரு நிலைநிறுத்திக்கிறதுக்காக மட்டும் இந்த விஷயத்தை செய்யறாரோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சோ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஒருவேளை திமுக வந்து இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட மது ஒழிப்புக்கு ஆதரவாக எந்த விஷயமும் செய்யாம அவங்க அவங்களுடைய முடிவுல உறுதியா இருந்தாங்க அப்படின்னா இவர் என்ன செய்வார்? இவருடைய முடிவுகள் மாத்தினா மட்டும்தானே நமக்கு thirumavalavan அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை வரும். சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த மது ஒழிப்பு மாநாட்டை பத்தி உங்களுடைய கருத்துகள் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் எதை மாதிரியான அரசியல் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய பார்வையில நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில பேசுவோம். நன்றி.